அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு சமபக்க முக்கோணத்தினுடைய பக்கம் 20% குறைக்கப்பட்டால் அந்த முக்கோணத்தினுடைய பரப்பளவில் ஏற்படும் குறைவு சதவீதம் என்னங்கிறத இந்த வகுப்பறையில பார்க்க போறோம். சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், √3/4 a square. இந்த மாதிரி ஒரு சமபக்க முக்கோணம் எடுத்துக்கிடுவோம். இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பக்கம் 100 சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிடுவோம். ஏன்னா 20% குறைக்கப்படுது அப்படின்னம்னா அந்த 100ல இருந்து 20 கழிச்சு குறைக்கப்படக்கூடிய அந்த முக்கோணத்தினுடைய பரப்பும் நமக்கு 80 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சுக்கிடுவோம். இப்போ முதல்ல இருக்கக்கூடிய இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பு கண்டுபிடிப்போம். இந்த வாய்ப்பாடுல அப்படியே பிரதியிடுவோம். அப்போ √3/4 a square 100 பெருக்கல் 100. இதை கேன்சல் பண்ணுவோம். ஒரு நாள் 4, ரெண்டு நாள் 8, மீதி 2 20, ஐ நாலு 20. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் பெருக்கி போடுவோம். அப்போ 2500 √3 சதுர சென்டிமீட்டர். இந்த முதல் முக்கோணத்தினுடைய பரப்பு நம்ம இதை கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து 20% குறைக்கப்படுது. அப்போ அதனுடைய பக்கம் வந்து 80 சென்டிமீட்டர். அப்போ இதை அப்படியே பிரதியிடுவோம். அப்போ √3/4 இன்று 80 பெருக்கல் 80, ஒரு நாள் 4, ரெண்டு நாள் 8, 20. இதை பெருக்கி போட்டிங்கன்னா ரெண்டு எட்டு 16, ரெண்டு ஜீரோ போட்டுக்கிடுங்க, √3 சதுர சென்டிமீட்டர். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கி இதுல இருந்து எவ்வளவு குறைந்த சதவீதம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 2500 √3ல இருந்து 1600ஆக குறைஞ்சிருக்கு. அப்போ எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ √3 அப்படியே போட்டுக்கிடுங்க. 25ல இருந்து 16 கழிச்சிங்கன்னா 9. அப்போ 900 சதுர சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்கு. நம்ம குறைந்த அந்த முக்கோணத்தினுடைய சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா குறைந்த பரப்பு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ குறைந்த பரப்பு 900 √3 சதுர சென்டிமீட்டர். அந்த முதல் முக்கோணத்தினுடைய பரப்பு 2500 √3 சென்டிமீட்டர் பெருக்கல் 100 சதவீதத்தால் பெருக்கணும். இந்த √3யும் √3யும் கேன்சல் ஆயிரும், ரெண்டு ஜீரோவும் ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ஒரு 25 25, நாலு 25 100. நாலையும் ஒன்பதையும் பெருக்குனீங்கன்னா நாலு ஒன்பது 36%. அப்போ இந்த குறைந்த அந்த பரப்பு, அந்த முக்கோணத்தினுடைய பரப்பு 36%. சரியான விடை பி ஆப்ஷன். நன்றி, வணக்கம்.